Hi friends, welcome to T N P S C shortcut. நான் உங்கள் கார்த்திக். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்குமே உதவும் வகையில் ஜென்ரல் ஸ்டடீஸில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைப்புகளுக்கு எல்லாமே ஷார்ட்கட் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு ஒன்பதாம் வகுப்பு பொருளியல் பாடத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைப்புக்கு தான் ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, நாடு மற்றும் அந்நாடுகளோட செலாவணியின் பெயர். ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து பணம் பணம் காசை வந்து வேற வேற பெயரில் வந்து சொல்லுவாங்க. இது ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து மாறுபடும். ஸோ அப்படி எல்லா நாட்டுக்குமே வந்து கொடுத்துருப்பாங்க. பட் நாம் வந்து புக்கில் இருக்கிற நாடு மற்றும் அந்நாடுகளோட செலாவணியின் பேர் வந்து படித்தாவே போதுமானது. ஸோ அது வாங்க, அதை வந்து எப்படி ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்தியாவில் வந்து பணத்தை வந்து ரூபாயின்னு வந்து சொல்லுவோம். அதேமாரி இலங்கையிலையும் ரூபாயின்னு தான் சொல்லுவாங்க. அதேமாரி பாகிஸ்தான்லேயும் வந்து ரூபாயின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மூணு நாட்டிலையுமே வந்து பணத்தை வந்து ரூபாய் அப்படிங்கிற பெயரில் தான் வந்து அழைப்பாங்க. ஸோ இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ரூம் பாய் வந்து சந்தியா கையை வந்து பார்த்து கிஸ் கொடுத்துட்டான். ரூம் பாய் சந்தியா கையை பார்த்து கிஸ் கொடுத்தான். ரூம் பாய் சந்தியா கையை பார்த்து கிஸ் கொடுத்தான். So room boy room boy மூலமா ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தோட பேர் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சா. அதுக்கப்புறம் சந்தியா, சந்தியா இந்தியா நாடு வந்துருச்சா. அடுத்தது கைய, கையி இலங்கை அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை வந்துருச்சா. அதுக்கப்புறம் பார்த்து கிஸ், பார்த்து கிஸ் பாகிஸ் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ தயவு செஞ்சு நான் சொல்கிற ஷார்ட்கட்டை வந்து எழுதி வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அடுத்தது இங்கிலாந்து. இங்கிலாந்தில் வந்து பணத்தை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா பவுண்டு அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்கிறாங்க. பவுண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இங்கி பேனாவில் இருந்து ஏதோ சவுண்டு கேட்டது, இங்கி பேனாவில் இருந்து ஏதோ சவுண்டு கேட்டது. ஸோ இங்கி பேனா, இங்கி பேனா இங்கிலாந்து அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். ஏதோ சவுண்டு கேட்டது, சவுண்டு பவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக ஐரோப்பா. ஐரோப்பாவில் வந்து பணத்தை வந்து யூரோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஐயோ அப்பா யாரோ திருட வந்துட்டான், ஐயோ அப்பா யாரோ திருட வந்துட்டான், ஐயோ அப்பா, ஐயோப்பா ஐரோப்பா, யாரோ யாரோ யூரோ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக கனடா. கனடாவில் வந்து பணத்தை டாலர்னு வந்து தான் சொல்கிறாங்க. அதேமாரி ஆஸ்திரேலியாவிலையும் பணத்தை டாலர்னு தான் சொல்லி சொல்கிறாங்க. ஸோ கனடா ஆஸ்திரேலியா ரெண்டு நாட்டிலையுமே பணத்தை டாலர்னு தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, என்னுடைய ஒரே ஆஸ்தியான தங்க டாலரை காணண்டா, என்னுடைய ஒரே ஆஸ்தியான தங்க டாலரை காணண்டா. ஸோ ஆஸ்தி ஆஸ்தி ஆஸ்தியான மூலமாக ஆஸ்தி ஆஸ்திரேலியான்ட்டு வச்சுக்கலாம். தங்க டாலரை டாலர் மூலம் டா தங்க டாலரை மூலமாக டாலர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தோட பேரை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கானண்டா, கானண்டா கனடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக ஜப்பான். ஜப்பானில் பணத்தை என்ன சொல்கிறாங்கன்னா என் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா என் அப்பன், என் அப்பன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் இருக்கு இல்லையா, அதில் என் அப்பன், அவ்வளோதான். ஸோ என் அப்பன், என் மூலமாக என் என் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாமா. அப்பன் மூலமாக அப்பான் ஜப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக சீனா. சீனாக்காரங்க வந்து யுவான் அப்படின்னு சொல்லி பணத்தை வந்து சொல்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சீனாக்காரன் தான் வானத்தில் வந்து நிறையா ராக்கெட்டை விட்டுக்கிட்டே இருக்கான். சீனாக்காரன் தான் யூஸ்லெஸ்ஸாக வானத்தில் வந்து நிறைய ராக்கெட் விட்டுக்கிட்டே இருக்கான். சீனாக்காரன் மூலமாக சீனா யூஸ்லெஸ்ஸாக வானத்தில், யூஸ்லெஸ்ஸாக வானம் யுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக சவுதி அரேபியா. சவுதி அரேபியாவில் வந்து ரியால் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சவுதி அரேபியாவிலாம் வந்து தண்டனை வந்து கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ சவுதி அரேபியாவில் கொடுக்குற தண்டனைகளை ரியலாகவே பாராட்டணுங்க. சவுதி அரேபியாவில் கொடுக்குற தண்டனைகளை ரியலாகவே பாராட்டணும். ஸோ சவுதி அரேபியாவில் மூலமாக சவுதி அரேபியா நாடு ரியலாகவே பாராட்டணும், ரியலாகவே ரியால் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக மலேசியா. மலேசியாவில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா ரிங்கிட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Malaysia ringgit. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மாலாவும் சியாமலாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து ரிங்கா ரிங்கா ரோஸ் ரோஸ் விளையாடினர். மாலாவும் சியாமலாவும் ரெண்டு பேரும் ரிங்கா ரிங்கா ரோஸ் ரோஸ் விளையாடினர். மாலா சியாமலா மூலமா மலேசியா, மாலா சியா மலேசியா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். ரிங்கா ரிங்கா ரோஸ் ரோஸ், ரிங்கா ரிங்கா மூலமா ரிங்கா ரிங்கிட் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். எனக்கெல்லாம் இதை வந்து ஒரு டைம் வந்து நான் தானே எழுதுனேன், ஒரு டைம் பார்த்ததுமே எனக்கு வந்து ஈஸியாக மைண்டில் வந்து ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் இதை வந்து எழுதி வச்சு ஒரு டைம் பார்த்தீங்கன்னாவே போதும், ஈஸியாக வந்து மைண்டில் ரிஜிஸ்டர் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இதே மாதிரி தான் நம்மக்கிட்ட வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு வந்து சப்ஜெக்ட் அண்ட் லெசன் வைஸ் எடுக்கப்பட்ட மொத்தம் இரநூறு ஈஸி டாப் இரநூறு முக்கியமான டாபிக்ஸுகளுக்கு வந்து ஈஸியான SHORTCUT வந்து போட்டு SHORTCUT மெட்டீரியல் வந்து Tamil நாட்டிலேயே முதல் முறையாக சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் இரநூறுபா தான். உங்கள் பிடிஎஃப் மெட்டீரியல் வேணும் அப்படிங்கிறவங்க வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் அனுப்புங்க. நான் சாம்பிள் பிடிஎஃப் வந்து அனுப்புகிறேன், பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். நம்மளுடைய மெட்டீரியல் வந்து ஹேண்ட் ரிட்டன் மெட்டீரியல் தான். ஹேண்ட் ரிட்டன் மெட்டீரியலாக இருந்தாலுமே ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ் டாபிக்ஸுக்கு ஈஸியாக வந்து SHORTCUT ரொம்பவே போட்டிருக்கோம். இது உங்களுக்கு group four, group one, group two, railway exam, S I exam அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தேர்வுகளுக்குமே வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நீங்கள் மே ஹேண்ட் ரிட்டன் மெட்டீரியல் அப்படின்ட்டு அதை வச்சு நீங்கள் வந்து எதையுமே ஜட்ஜ் பண்ணாதீங்க. ஸோ ஒவ்வொரு கண்டென்ட்டுமே முக்கியம், ரொம்ப ஈஸியானதாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்துட்டு வேணும் அப்படிங்கிறவங்க வாங்கலாம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.